வணக்கம் கொடுங்க தேவா.
அடாடாடாடாடா, என்ன சாமி உண்டு?
ஏய் சிசையா, ஏனிடம் செய்தால் சாபத்தை எடுத்து விடுவேன் மடையா.
ஆ, நான் அப்படியே சாப்பிட்டுருவேன்டா தடியா.
சாதம் அல்லடா, சாபம்.
ஆஹா,
விட்டால் சாபம், கொடுத்தால் வரம்.
எடுத்தால் மொரம்.
யார் என்று எடுக்க கூடாதுன்னு பாக்குறேன்.
ஆ
இச்சபையை நாடி நான் வந்தேனே,
வந்தீங்களே,
நான் யார் என்ற விளக்கம்
யாரு நீ? பேரு என்ன? அப்படின்னு
என்னை பார்த்தால் தெரியவில்லையா உமக்கு?
எது நேத்து மேல மூணாவது படியில் உக்காந்து இருந்தது நீ தானே?
நீ நாலாவது பயில உக்காந்து.
இல்லை சாமி, நான் பத்து பன்னெண்டாவது படி.
சொல்லியா அந்த படிக்காட்டுல உக்காந்துக்கணும், அவங்க என்ன பண்றாங்க?
ஐயா சிவ சிவா சிவனி.
சாமி
என்னை பார்த்து ஏளனம் செய்கிறார். மடையன் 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 மடையன். என்னை பார்த்து உனக்கு கொடுக்கிறேன் சாபம்.
நான் உனக்கு கொடுக்குற நம்பரு ஆம்புலன்ஸ் நம்பரு.
என்னத்துக்கு? எதுக்கு?
உனக்கு ஏதோ ஒன்று ஆயிரம் மாட்டேங்குது.
டேய் தம்பி, இந்த மோட்டூர் மா நகரிலே ஒரு பொட்ட நாயாக போ பிடி சாபம்.
நல்லாவே இருக்கிற உனக்கு மோட்டு நல்ல வேலை செஞ்ச பொட்டநாயம் சாமி, பொட்டநாயமானா கொடுக்கறது கொடுக்கற கெண்டி நாயா கொடு.
யாரா?
என்ன மத்தால அடிக்கிறானே அவன் தான் பொட்ட நாயா கொடு.
அவன் இப்போதுதான் நியூ அப்பாயின்மெண்ட் செய்யப்பட்டிருக்கிறது.
குட்டுக்கிற குட்டுல பாரு, அவனே பர்மனன்ட் ஆயிடணும்.
டேய் மடையா, நேரமில்லை.
ஆமா
இல்லையே உனக்கு சாபத்தை கொடுத்து இங்கேயே ஒரு முடிவு கட்டிவிட்டு தான் செல்வேன்.
ஆமா, முடிவு கட்டணும் காத்தாளிக்கு தான்.
ஏய், நான் யார் என்ற விளக்கம்
யாரு நீங்க விளக்கம்?
சொல்லட்டா?
மானா குட்டி கம்முன்னு நாத்துக்கு.
ரைட்.
ஏய், இது என்ன வனம்?
ஏய், நிறுத்துற. இது என்ன வனம்?
ஏய், நான் வாழக்கூடிய மாளிகா வனம்.
உழுதுன்னு கேட்கணும். மாலிக் மாலிக்
ஏய், மாளிகையில புறம்போக்கு தாய்.
ஓ மாலிக்
Shoaib Malik, cricket player.
Maligavanam, Malika வனத்திலே வாழ்ந்து வரக்கூடிய என்னுடைய பெயர் பருத்துவ மகாரிஷி.
ஆ ஆ உங்க பேர் பொருத்துவ ரிஷி. அட வாயை திறக்க வாயை திறக்காத வாயிலே சொரிக்கிறோம்.
பார்த்தாயா? முனிவர்ரா, முனி முனி.
முனி முனியா இருந்தா என்ன பேய் ஓட்டி
வரான்டா முனி, வந்துட்டான் முனி.
தம்பி, தினம் என்ன வழக்கம்?
தினம் தினம் என்ன உண்டு வருஷம் வேலை சிவப்பு.
வருடத்திற்கு ஒரு முறை தினமும் எனக்கு வேலை சிவபெருமானை துதிப்பது, சிவபெருமானை நினைப்பது, சிவபெருமானிடத்திலே தவம் புரிந்து வரங்களை பெறுவது.
ஆ ஆ இருந்து ஆமா.
வருடத்திற்கு ஒரு முறை இந்த கானகத்திலே அதிசய மாமரம், அதாவது பூமியிலிருந்து ஆகாயத்திற்கு ஒரே ஒரு நெடிய மரம்.
ஆ ஆ ஆமாங்க. ஆ ஆ நீட்டு மாறும்.
அந்த மரத்திலே ஒரே ஒரு கிளை.
ஆ ஒரே ஒரு கிளை.
அந்த ஒரே ஒரு கிளையிலே வருடத்திற்கு ஒரே முறை
ஆ ஆமா.
வளரக்கூடிய ஒரு மாங்கனி.
ஆ அது செந்தூராவா பெங்களூராவா இல்லை நீலக்காயா இல்லை சக்கரை கொட்டியா என்ன சாமி?
புக் புக்கான படிச்சுட்டு வந்து சொல்லிட்டா பரிதேசி தாய்.
படி படி. ஆ
ஒரே ஒரு மாங்கனி.
ஒரே வருமா இன்னைக்கு
அந்த மாங்கனியை இன்று என் எம்பெருமான் சிவனுக்கு நான் பறித்து அவருக்கு பிரசாதம் படைத்து, அதுதான் என்னுடைய வழக்கம்.
சிவனுக்கு நீங்க பறித்து படைத்து உங்களுக்கு சாப்பாடு ஆ
சரியா? நாம் இப்போது என்ன செய்ய வேண்டும்?
படிக்கணும்.
இவ்வளவு பெரிய ஓங்கிய மரத்துல ஏறி போய் புடுங்க முடியுமா?
முடியாது.
ஒரு நம்மளுது பிடிங்கன்னு போயிடும்.
உட்கார்ந்த சிவபெருமானை தியானித்தால் அந்த மாங்கனியாகப்பட்டது நமது கையிலே வந்து விழும்.
ஆ ரைட்.
எடுத்து அப்படியே சிவபெருமானுக்கு படைக்கலாம் அல்லவா?
தூக்கி கொடுத்துடலாம்.
ஏய், போயிட்டு கற்பூரம் எடுத்துட்டு வந்து கொடுத்துறாங்க.
கற்பூர
ஆமா.
மேடையில
அரகரா தத்திர தகுர அந்தன அம்பிக மனோகர அரகரா
அரகரா
அம்பிக மனோகர அரகரா சிவரனா அம்பிக மனோகர அரகரா அம்பிக மனோகர அரகரா.
அரகரா அரகரா
அதுவ இருவ இருவயான யோக லோக வசுவா ஜெய் சங்கர மகதேவா. இசையா அமரு அமரு. தியானம் செய்ய வேண்டும்.
ஆமா.
ஏன் சாமி தியானம் செய்யணும்? ஓகே, அது நான் ஆய் உட்கார உட்காந்துக்கிறோம்.
டேய் டேய் டேய், என்ன அந்த கோலை ஒண்ணு உட்காரு, உட்கார ஒழுங்கா.
உக்காந்து இப்படி உக்காந்தாலும் கீழே தான் விழும்.
நான் அமருவதை போல் அமர்ந்து தியானம் செய்.
ரைட் ரைட்.
இல்லையேல் சிவபெருமான் கோபித்துக் கொள்வார், மாங்கனி கிடைக்காமல் போய்விடும்.
ஆமா, நாங்க கிடைக்கலன்னா
நான் சொல்வதை அப்படியே சொல்.
சொல்லு சொல்லுங்க.
ஓம் நம சிவாய நமக.
அதே மாதிரி நமக்கு
நமசிவாய நமகன்னு சொல்லுடா மடையா.
சரி சரி சாமி மூடனே,
சீடனே, சாமியை பழிக்காதே.
ரைட், உங்களை கழிச்சிடுறேன்.
சாமியை பழிக்கு பழித்ததே உண்டானால் பெண் கிடைக்காமல் போய்விடும்.
உமா பெண் கிடைக்காவிட்டால் பரவாயில்லை,
ஐயோ வாழசாமி.
சாமியை வேண்டு,
பெண் கிடைக்கலனா பரவாயில்ல, ஒரு ஒன்பது தானே கிடைக்காதா?
அது எக்கச்சக்கமாக கிடைக்கும், கவலை கொள்ளாதே.
ஆ ஏன் உனக்கு கான்டாக்ட் கேதா?
ஏய்
சாரி
சிவ சிவா சம்போ
அவாட தூக்கணாவம்போ
இறைவா கௌரி மனோகரா.
கௌரி மகனா வாக்குறா.
அபச்சாரம் பிடிச்சவனே, ஏளிதமாக பேசாதடா படுபாவி.
ஆ சரி கொட்டுக்காளி.
ஆரோகரா
ஆ
சிவசங்கர ஆரோகரா ஆரோகரா. ஆரோகரா சிவசந்திர ஆரோகரா ஆரோகரா உயர் கங்காதரா ஆரோகரா உயர் கங்காதரா கண்டாரம் திகம்பரனே அம்பிகை மணவாளனே ஜெய் சங்கர மகதேவா. ஓம் ஓம் நம சிவாய நமக.
நாம
ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. சிசையா சிசையா, அடே மடையா, உறங்காதடா, தியானத்தில் இரு.
சாமி ஆழ்ந்த தியானத்துக்கு போயிட்டு சாமி.
ஏன் மாங்கனி விழவில்லை இன்னும்?
எண்ணம் ஒன்றும் பழுக்கலையாட்டம்.
மேலே உற்று பார்.
மேலே உற்று பார்த்தால் சொட்டு சொட்டாக ஒழுகுது சாமி.
என்ன இது ஆச்சரியம்!
பால் ஒழுகுது.
அடடா அடடா சிசையா, ஆவாகிதுடா ஆச்சரியம் ஆச்சரியம்.
அடடா, மரத்தில் இருந்த கனி மரத்தில் மரத்தில் இருந்த கனியை காணும்.
மரத்தில் இருந்த கனியை காணவில்லை, விளவும் இல்லையே.
தரத்தில் வந்து இல்லையே,
என்னை எப்போதும் இது போல் நடந்ததில்லை.
இல்ல
ஆனால் இங்கு ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது.
பாரு பாரு சார்.
இவ்வழியே சென்று பார்த்தால் அதற்கான விடை கிடைக்கும். பார்ப்போம் வா.
வாடா எழுந்துங்க. அந்த திடமுள்ள கம்சானோ தேவகீர் ரோதனி.
வா டக்குன்னு.
ஏய் சபா! அட கானக போறவன் இல்லை தான் தந்தார் குரு தருமாதர. சொல்லி.